நீங்கள் அஷ்டம சனியில் கொஞ்சம் நிமிர்த்த முடியுமா அப்படின்னு பார்த்த நீங்களுக்கு பிரச்சனை அதிகம். குரு பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். ஒரு சைடு பணம் வருது, ஒரு சைடு அப்படியே போகுது. கேரளாவில் நடந்த வெள்ளத்தை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் தினமும் வெள்ளம், தினமே பிரச்சனைங்க. ஒரு நாள் நிம்மதியாக ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா அடுத்த ஒரு வாரம் ஃபுல்லாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. ஏன் ஜென்ரலாக கடகராசி இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த ஆவணி மாதத்தில் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன், அதுக்கு பரிகாரமும் சொல்லிடுறேன். கடகராசி நாலாவது ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசி. நாலு நாளே சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். என்னதான் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம்னு ஒன்று இருந்தாலும் நடக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க சூப்பரான டைம், யோகம் நடக்கிற நேரம், கடகராசிக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஆனால் நடக்காது. காரணம், கடகராசி நேயர்களுக்கு திருஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டாலே அடுத்த நாள் ஜுரம் வந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அடிபட்டு கீழே விழுந்து கிடப்பீங்க. இந்த அளவுக்கு திருஷ்டி அதிகமாக உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்தில் முதல் திங்கட்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ கடகராசினியர்கள் விநாயகர் பகவானுக்கு ஒரு தேங்காய், சூர தேங்காய் உடைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி மாதத்தில் 2 நாட்கள், முதல் நாளாகவும் இருக்கலாம், லாஸ்ட் நாளாகவும் இருக்கலாம், 15 தேதிக்கு ஒன்ஸ் திருஷ்டி சுற்றி போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லா மதத்தினரும் செய்யலாம். இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திருஷ்டி சுற்றி போடும்போது உங்கள் மேலே இருந்த சில நெகட்டிவிட்டியான பவர் குறையும். கடகராசினா நெகட்டிவிட்டி கிடையவே கிடையாது. கடகராசினா பாசிட்டிவிட்டி தான். கடகராசியால் வாழ்ந்தவர்கள் கோடி, வளர்ந்தவர்கள் கோடி, சந்தோஷமாக இருக்கிறவங்க கோடி. இன்னைக்கு ஒருத்தன் கோடியில் இருக்கான்னா அவனுக்கு உதவிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியாக தான் இருப்பாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப கோபக்காரங்க, சண்டை போடுறவங்க, ஏன் மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் அதுக்கப்புறம் அதில் ஒன்றுமே இருக்காதுங்கிறத யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கண்ணில் பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்புவாங்க. மனசில் நம்பிக்கைங்கிறத தாண்டி ஒரு விஷயம் நடந்துடணும், அதில் நம்ம ஜெயிச்சிடணும், என்னைக்காவது ஒரு நாளான இந்த ரோட்டில் போகிறாங்கல்ல இவங்கள மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்க மாட்டோமா, அவங்கள மாதிரி வீடு கட்ட மாட்டோமா, ஏன் நம்மளும் ஒரு காரில் போக மாட்டோமா, நம்மளும் ஒரு நாள் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக ஒரு 11 மணி வரைக்கும் தூங்க மாட்டோமா, நம்ம ஃபோனை நம்ம தைரியமாக எடுத்து நம்ம மனசில் பிடிச்சவங்கக்கிட்ட பேச முடியாதா, கண்ணில் தண்ணி இல்லாமல் ஒரு நாளான்னு இருக்க முடியுமான்னு நினைக்கக்கூடிய கடகராசினியர்களே, மனசை விட்டு அழுதுருங்க. அதுதான் நான் ஒரே வார்த்தையில் சொல்லுவேன். ஏன்னா ஆடி மாதம் அவ்வளவு அழுதுருப்பீங்க.
பலன்களை தாண்டி ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னா, இந்த குரு 8ல வக்ரகமான, சாரி சனி பகவான் 8ல வக்ரகமானார் பாருங்க. இந்த வக்ரகத்தில் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எதிரிகள் யாரு, உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, என்ன உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கு, எது சரி எது தப்புங்கிறத கண்ணு முன்னாடி அப்படி நிப்பாட்டி இருப்பாருங்க. அதிகமான பொருளாதார இழப்பு, அதிகமான நம்பிக்கை துரோகம், அதிகமான பிரச்சனையை கடந்த சில நாட்கள்லேயே சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதாங்கிறது போய் இதே மாதிரி நம்ம லைஃப் இருந்துருமான்னு நினைக்கிறீங்க பாருங்க. அந்த ஒரு விஷயம் மாறிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக உண்டு. எதையும் சமாளித்து விடலாம் நினைப்பவர்கள் பலர். எப்படி வந்தாலும் நம்ம சமாளிச்சுட்டு போகணுங்கிறது நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு துன்பம் விலகி ஒரு இன்பம் கிடைத்தால் கூட சந்தோஷம்தான். ஆனால் இங்கு பல துன்பங்கள் விலகி இன்பங்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் போன மாசத்துக்கு போன மாதம் இருந்துச்சு. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று கிரகங்கள். அதுவும் விரயஸ்தானத்தில் இருந்தது. நிறைய விரயத்தை பண்ணியிருப்பாங்க. அடுத்தது போன மாதம் இந்த 3 கிரகங்களும் லக்னத்துக்கு வந்தது. ஒரு 30% 20% லாபத்தை கொடுத்துருக்கோம். இந்த மாதம் 3 கிரகங்களும் குடும்பஸ்தானம்ங்கிற வீட்டுக்கு வருது. ஸோ இனிமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனைங்கிறது கிடையாது. உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது நீச்சம். அந்த நீச்சமான செவ்வாய் 12ல மறையும் போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். ஆனால் வீரியம் அதிகமாக இருக்காது, பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறது தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில வேலை இருக்குமா போகுமா, வாழ்க்கையில மாட்டிப்போமா மாட்டிக்க மாட்டோமா, நம்ம பிரச்சனை பூதாகரமா ஆகுமா ஆகாதா, இன்னைக்கு பிழைப்போமா நாளைக்கு பிழைப்போமா, நம்ம இப்படியே வாழ்ந்துருவோமா இல்லை இதுக்கு மேலே வாழ மாட்டோமாங்கிற பல கொஸ்டினுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்பலாம். கடகராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திர நேயர்களே, அதிபதி சந்திர பகவான். மனதில் ஜென்ரலாகவே சந்திர பகவான் அதிபதியாக கொண்ட கடகராசினியர்கள் மனதில் நிறைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும். உங்கள் 11ஆம் இடத்தில் குரு பகவான் நன்றாக இருக்கிறார். ஸோ பணவரவுங்கிறது தாராளமாக இருக்கும். அந்த பணத்தை சேமித்து வைத்து கொள்ள வேண்டிய முக்கியமான காலகட்டம் அப்படிங்கிறத திருப்பியும் சொல்கிறேன். இந்த சேமிப்பு அப்படிங்கிறத நீங்கள் விட்டுட்டு செலவு அப்படிங்கிறத பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும் கடகராசினியர்களே. அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறது சாதகமாக வருகிறார்.
உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி குடும்பத்திலே வரும்போது லக்னத்தில் உங்களுக்கு பவர் அதிகமாக கிடைக்கும். ஸோ என்ன ஆகும்னா குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலகிவிடும். குடும்பத்தை உட்கார்ந்து பேசி ஒரு விஷயத்துக்கு நல்ல முடிவு எடுக்க முடியும் அப்படின்னா தைரியமாக உட்கார்ந்து அந்த முடிவை எடுத்துருங்க. அதில் சாதகமான நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்பலாம். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் நம்பி ஒரு வாக்கு கொடுத்துடாதீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றுறதுக்காகவே ரொம்ப போராடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் கடகராசினியர்களே. படிப்பு, வேலைவாய்ப்பில் நல்ல ஒரு நிலைமை கிடைக்கும். உட்கார்ந்து யோசிச்சு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதில் தாறுமாறான சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். காரணம் என்னன்னா புதன் நல்லா இருக்கார். இந்த புதன் குடும்பஸ்தானத்திற்கு செல்லும் போது உங்களுடைய பேச்சு வாக்குஸ்தானம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் யோசித்து நிதானமாக ஒரு அறிவியல் பூர்வமாக பேசுவீர்கள். சுக்கிரன் இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். பணம் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். சேமிப்புங்கிறது நன்றாக இருக்கும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை வந்து சேரும். குடும்பம் விருத்தி அடையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். காதல் திருமணங்கள் கன்ஃபார்ம் ஆகும். இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கு பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக உங்களை சுற்றி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்தின் தொடக்கத்திலேயே கடகராசினியர்களுக்கு பல நல்ல செய்திகள் வரும். இந்த மாசத்தின் இறுதியில் எந்த விஷயம் நம்ம செய்யணும், யாரை நம்பணும், எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளியரான பிக்சருக்குள்ள இருப்பீங்க. மனசுல சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். அலுவலகங்களில் மூத்த அதிகாரிகளும் சரி, உங்களுடைய எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நம்பலாம். மூன்றாம் இடத்து அதிபதி கேது நன்றாக இருப்பதினாலும் அவர் இந்த மாசத்திலேருந்து அஸ்த நட்சத்திரத்தில் முடிவு பெறுகிறார். இந்த அஸ்தத்திலேருந்து உத்திரம் போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உண்டான எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக எடுத்து செய்ய முடியும். அதே நேரத்தில் கடகராசினியர்களுக்கு உத்திரமில் கேது செல்லும் போது நினைத்த விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளியூரில் போய் ஜாயின் பண்ணி தங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, லாங் ட்ராவல் டெய்லி பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க, இல்லை சார் நான் தெரியாமல் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து வெளில வருவேனா அப்படிங்கிறதான் பெரிய பயமாக இருக்குது, நிம்மதியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, ஒரு பயம், இனம் புரியாத பயமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான தொந்தரவு மனசில் இருக்குது. என்னைக்காவது இந்த டேட்டு போகாதா, அந்த டேட்டு போகாதா, அது பிரச்சனை சால்வ் ஆகாதா, இந்த பிரச்சனை சால்வ் ஆகாதான்னு யோசிச்சு யோசிச்சு மனம் வெதும்பி போயிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு திருப்தியான காலகட்டத்தை கண்டிப்பாக கேது பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். சனி வக்ரகமானதுனால சனி பகவானுடைய வக்ரகத்தன்மை சாதகமாக இருக்கிறது. வீடு, வண்டி, நிலபலங்கள் வாங்குவதற்கும் கட்டி முடிப்பதற்கும் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு, சிந்தனை, வழக்கு அப்படிங்கிறது எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நீண்ட நாட்களான இருந்த நண்பர்கள் வட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய கர்மா இந்த மாசத்துல குறையும்னு சொல்லாங்க. காரணம், 12ல செவ்வாய் வருவதனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இண்டிகேஷன் இந்த மாசமே கொடுத்துரும். இந்த மாசம் லைட்டாக உடம்பு வருதுனால காரணம் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இந்த மாசமே வந்து முடிச்சிருது அப்படின்னு சொல்லலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதம் கண்டிப்பாக ஒன்று நடக்கும். புது வீடு, ஆலய தரிசனம், ஆன்மீக தரிசனம், வெளியூர் பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். பிஸ்னஸில் புது புது நண்பர்களை கண்டிப்பாக சந்தித்து மகிழ்வீங்க. டோட்டலாக சொல்லணும்.